அனைவருக்கும் வணக்கம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தா பரபிரம்ம தஷ்மி ஸ்ரீ குருவே நமக குரு வாழ்க குருவே துணை அடியின் கோவையில் இருந்து தனம் குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம் குரு பயிற்சி பலன் உங்கள் கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நாலாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதா இதுவரை இருந்து வந்த பொருளாதார நிலை நெருக்கடிகள் படிப்படியாக குறையும் உங்கள் ராசிக்கு குரு பகவான் நாலாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் குரு பகவானின் சிறப்பு பார்வையான எட்டு பத்து பன்னிரெண்டாம் ஸ்தானங்களை பார்வை செய்ய இருக்கிறார் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த பொருளாதார நெருக்கடிகள்லாம் தீரும் பண வரவுகளை பூர்த்தி செஞ்சு அன் வாழ்க்கையெல்லாம் திருப்தி அளித்து மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள் பெரிய மனிதர்களின் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும் இதனால் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சமாளிக்க முடியும் தொழில் வியாபாரத்தில் முன்பு இருந்ததை விட முன்னேற்றமான காலகட்டம் ஆகும் வேலையாட்கள் தேவையற்ற நெருக்கடிகள் உண்டாகும் குடும்பத்தில அசையும் அசையா சொத்துக்கள் சுய செலவுகள் ஏற்படும் உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி ஜென்மச்சனி நடப்பதால அதனால மன உளைச்சல்கள் உடல் அலைச்சல்கள் எல்லாமே இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க கவனமாக செயல்படுவது நல்லது சிலருக்கு விரைய செலவுகள் ஏற்படும் வீடுகளை வந்து பழுதுபாக்கக்கூடிய செலவுகளும் ஏற்படும் உடல் ஆரோக்கியம் சுமாராக இருக்கும் உடல் சோர்வு மந்த நிலைமையாக தான் இருக்கும் தேவையற்ற பயணங்களால வீண் அலைச்சல் டென்ஷன் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது பண வரவுகள் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும் உறவினர்களால பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் வரும் சுபகாரியங்கள் சில தடைகள் ஏற்பட்டு தாமதமாகத்தான் நடக்கும் குழந்தைகளால் சில மன மன உளைச்சல்கள் ஏற்படும் வண்டிகளில் செல்லும் பொழுது சற்று கவனமுடன் இருப்பது நல்லது மாணவ மாணவியர்கள் எவ்வளவு கடினமாக படித்தாலும் சில மறதி ஞாபகமறுதி ஏற்படும் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வு பதவி உயர்வு சிறிது தாமதப்படும் பெண்களுக்கு புகுந்த வீட்டிலும் பிறந்த வீட்டிலும் நிம்மதியற்ற நிலை ஏற்படும் தாய்வழி உறவுகளில் எதிர்பார்த்த உதவிகள் தக்க நேரத்தில் கிடைக்கும் தேவையற்ற நண்பர்களால் வீண் பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள் அதனால் நேயர்கள் இந்த குரு பயிற்சி பலன் அதிகமாக கவனத்துடன் இருப்பது நல்லது உங்களுக்கு இந் உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் தனம் ஜோதிட கலயசி தனம் கோவை என்னோடய ஃபோன் நம்பர் நைன் ஜீரோ எயிட் ஜீரோ டூ செவன் த்ரீ எயிட் டபுள் செவன் இன்னொரு நம்பர் டபுள் நைன் செவன் சிக்ஸ் டபுள் செவன் டபுள் சிக்ஸ் த்ரீ டூ இறையொருளும் குருவர்களும் அனை அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்